அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு ராசியும் நவாம்சமும். ராசி கட்டத்தை எதுக்கு பார்க்கணும், நவாம்சத்தை கட்டத்தை எதுக்கு பார்க்கணுங்கிறத சந்தேகம் நிறையா பேர்த்துக்கு இருக்குது. ஒரு மனிதனுடைய கொடுப்பினையை சொல்வது ராசி கட்டம். நவாம்சம் அப்படிங்கிறது அந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய சரியான வலிமை. அப்போ ராசி கட்டம் எதுக்கு பார்க்கணுன்னா, ஒரு மனிதன் என்ன கொடுப்பினை இருக்குது, எதை அனுபவிக்க போகிறார், எது எது அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது ராசி கட்டம். நவாம்ச கட்டங்கிறது ராசி கட்டத்தில் உள்ள கிரகத்துடைய வலிமையை காட்டுவது. இப்போது ராசியில் ஒரு கிரகம் உச்சமாக இருந்து அம்சத்தில் நீசமாக இருந்தால் நீங்கள் ராசி கட்டத்தை பார்த்து உச்ச கிரகம் தான் வேலை செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அம்சத்தில் அந்த கிரகம் நீசமாக இருந்தால் நீசத்துக்கு உண்டான பலன் தான் அந்த ஜாதகருக்கு நடக்கும். அப்போ ராசியும் நவாம்சமும் ஒரு காயினுடைய ரெண்டு பக்கங்கள். இதை ரெண்டையும் பேஸ் பண்ணி பலன் சொன்னால் நிச்சயமாக துல்லியமான நல்ல பலன்கள் வரும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.